அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே 28ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே 28 என்ன அப்படின்னா உலக பட்டினி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. இந்த உலக பட்டினி தினம் அப்படின்னு சொல்லும்போது 5 வயதுக்கு உட்பட்ட 71 லட்சம் குழந்தைகள் வந்து பட்டினி சாவை எதிர்கொள்வதாக சொல்லப்படுகிறதுங்க. ஆசியா, மேற்காசியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் வந்து அந்த கண்டங்களில் வந்து அதிக அளவில் வந்து பட்டினி சாவை எதிர்கொள்வதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அமைப்பு வந்து வெளியிட்டக்கூடிய ஒரு ஆண்டறிக்கையில் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியா வந்து 63வது அந்த பட்டினி சாவை எதிர்கொள்ளக்கூடிய நாடுகளில் பட்டியலில் வந்து இருப்பதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இது அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைனா வந்து 1900 ஆண்டில் வந்து 13 புள்ளிகளை பெற்றிருந்தது பட்டினி சாவை எதிர்கொள்வதாக. ஆனால் அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 13% இருந்து 5.6 வந்து 2013 குறைந்ததுங்க. ஆனால் இந்தியாவில் வந்து அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 32.6லேருந்து 21.3% தாங்க குறைந்தது. அதே மட்டுமல்ல, நம்மளுடைய 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 12%, அதே மாதிரி 36% இளைஞர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரிவிகித உணவை வந்து சரியாக எடுத்துக்கொள்வதில்லை வந்து என்பதற்காகவும் ஒரு தகவலை வந்து இந்த உலக பட்டினி தினத்தில் வந்து வெளியிடுறாங்கங்க. அது மட்டுமல்ல, ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2100 கலோரிகள் வந்து ஒரு நாளுக்கு வந்து உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதனுடைய அந்த வாழிடத்தை பொறுத்தும் வந்து சில சேஞ்சஸ் இருப்பதாகவும் கூறப்படுகிறதுங்க. அதன் பிறகு இந்த மே 28 என்ன அப்படின்னா மாதவிடாய் சுகாதார நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதாவது ஒரு மாதவிடாய் சுழற்சி அப்படின்னு சொல்லும்போது வந்து ஒரு பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் பருவமடைதலில் தொடங்கி கர்ப்பகாலங்கள் நீங்களாக மாதவிடாய் நிரந்தரமாக நிற்கும் வரை 28 நாட்களுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய அந்த சீரான சுழற்சியை தான் மாதவிடாய் சுழற்சி அப்படின்னு நாம் சொல்கிறோங்க. இந்த மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தயக்கத்தை வந்து போக்குவதற்காகவும் இந்த மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்கள் வந்து சுத்தமாகவும் சுகாதாரத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை எடுத்துரைக்கும் வகையிலும் இந்த உலக சுகாதார நாள் மே 28ஆம் நாள் வந்து அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதற்கு பிறகு பார்த்து இந்த மே 28 என்ன அப்படின்னா nt rama Rao அவர்களுடைய பிறந்த தினம். 1923ஆம் ஆண்டு மே 28ஆம் நாள் வந்து nt rama Rao அவர்கள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு நடிகராகவும் இயக்குனராகவும் ஒரு அரசியல்வாதியாகவும் இருந்தார். தொடர்ச்சியாக 3 முறை வந்து nt rama Rao அவர்கள் ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இவர் இருந்தார். இவருடைய திரைப்படத்துறைகளில் வந்து இவர் ஆற்றிய பணிக்காக 1963ஆம் ஆண்டு இவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டதுங்க.
இதே மே 28 தான் இந்த nt rama Rao அவர்களை வைத்து 19 படங்களை இயக்கிய விட்டலாச்சாரியார் அவர்களுடைய நினைவு தினமும், அதாவது 1999ஆம் ஆண்டு மே 28ஆம் நாள் விட்டலாச்சாரியார் அவர்களுடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.